ஐயா vijay ரேசர் நல்லா வயிறார சாப்பாடு போட்டாரு, நல்லா இருக்குது.
பசிக்குதா இருந்தால் ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிடு, கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க சார். கூட வந்து அண்ணன் தம்பி மாரி பார்த்துக்கிறாங்க எங்களை.
எல்லாம் நல்லா இருக்குது. இதை விட என்ன வேணும்? கடையில் போனால் அதுக்கு 60 ரூபா 80 ரூபா கேட்குறானுங்க. அது இல்லாத சாப்பிட்றோம். எல்லாம் vijay ஆளுங்க தான் கொடுப்பாங்க, வேறு யாரும் கொடுக்க போகிறாங்க?
வயிறார நாங்கள் சாப்பிட்றோம் ஐயா. என் ராஜா எங்கள் ராஜா கோடியான கோடி நன்றி.
ஆனால் நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காம வந்து எங்களுக்கு காலை உணவு வழங்குறீங்க. இங்கே வந்தால் உணவு இருக்குன்னு சொல்லிட்டு நம்பி வராங்க ப்ரோ.
எல்லாருக்கும் இலவசமாக போகணும். ஏன்னா மக்கள் வந்து ஒரு வேளை சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இவங்க தான் சாப்பிடணும் அவங்க சாப்பிடணும் இல்லை, யார் வேணால் சாப்பிட்லாம்.
எங்கே இருந்தாலும் கேள்விப்பட்டு இங்கே வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
ஃபஸ்ட் கிளாஸாக கொடுக்குறாங்க சார். அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது சார்.
கஷ்டப்படுறவங்க மேக்ஸிமம் சாப்பிட்றாங்க, அது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அப்படிலாம் இல்லை, காசை வாங்கிட்டு ஓட்டை நம்மளுக்கு போடுங்கன்ற மாதிரி தான் இப்போ மாறிடுச்சு. மக்களுக்கு நிறைவாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் இங்கே சாப்பாடு போடுறாங்க, அது Thalapathy Vijay தான் போடுறாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஐயா vijay ரேசர் நல்லா வயிறார சாப்பாடு போட்டாரு, நல்லா இருக்குது. என்ன டேஸ்டாகவும் இருக்குது. வயிறார நாங்கள் சாப்பிட்றோம் ஐயா. என் ராஜா எங்கள் ராஜா கோடியான கோடி நன்றி.
எத்தனை நாளாம்மா இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நாங்கள் போட்டதுலேருந்தே வந்து வாங்குறோம் ஐயா. அவர் vijay எப்போ போட்டாரோ அப்போத்துலேருந்து வந்து நாங்கள் வாங்குறோம் ஐயா.
சாப்பாடுலாம் நல்லா போடுறாங்களா?
டேஸ்ட்டாக இருக்குது ஐயா.
கேட்குற அளவுக்கு கொடுக்குறாங்களா?
கொடுக்குறாங்க ஐயா. யாரும் வஞ்சினே கிடையாது ஐயா. வயிறு நிறைய சாப்பிட்றோம் ஐயா நாங்கள்.
இப்போ அவர் எலெக்ஷனுக்கு தேர்தலில் போட்டிடுறாருல, ஓட்டு போடுவீங்களா?
அவ போடுவேன் ஐயா. அவர் சாப்பாடு சாப்பிட்றேன்னா நான் போடுவேன்.
கண்டிப்பாக போடுவீங்க.
போடுவீங்க, உண்மையாகவும் போடுவோம் ஐயா.
சாப்பாடெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. காலை டிஃபன்லாம் நல்லா வழங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 8 மாதமாக வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். நம்ம தலைவர் அவர்களுக்கு இளைய தளபதி அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தெரிவிக்கிறேன். இதனால் நம்ம ஆளுங்களெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. உணவு
இப்போ கேட்குற அளவுக்கு கொடுக்குறாங்களா? முகம் சுளிக்காம தராங்களா? எப்படி உங்ககிட்ட அணுகுறாங்க?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அருமையாக கொடுக்குறாங்க. பத்தலைன்னா கூட வந்து வாங்கிக்கோங்க, கேட்டு வாங்கிக்க, போதுமாக தான் சொல்கிறாங்க. vijay அவர்களுக்கு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி, காலை உணவு வழங்கினால.
2026 எலெக்ஷனில் போட்டியிட போறாரு இல்லையா?
ஆமாம், சொல்லுங்கள்.
ஜெயிச்சு சிஎம் ஆயிடுவாரா?
கண்டிப்பாக ஆகிடுவார். என்னுடைய எங்கள் வார்டு ஃபுல்லாக அவருக்கு தான் வாக்கு போடுவோம். இது நம்ம tiruvottiyur 8வது வார்டு.
ரொம்ப கஷ்டப்படுறவங்க, சும்மா சொல்லக்கூடாது. எல்லாமே பணிவாக கூப்பிட்டு, இது இல்லைன்னா கூட கூப்பிட்டு, இருந்ததுன்னா கூட மிச்சம் இருந்ததுன்னா கூட கூப்பிட்டு கொடுக்குறாங்க சார். அதெல்லாம் எதுவும் இல்லை சார். என்னுடைய ஓட்டு கண்டிப்பாக vijay தான் சார்.
முகம் காட்டலாம் மாட்டாங்க.
அதெல்லாம் காட்ட மாட்டாங்க. சிரிச்ச முகத்தோடு தான் சார். பசிக்குதா இருந்தால் ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிடு, கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க சார். அதுதான் அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி, அவங்க பிள்ளைங்க மாரி கூட பிறந்த அண்ணன் தம்பி மாரி பார்த்துக்கிறாங்க எங்களை. எனக்கு எதாவது ஒன்றா ஏம்மா மழையில் நிற்காதீங்க, வெயிலில் நிற்காதீங்க, இருந்துதான் நாங்கள் கொடுப்போறோம், வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறோம், உங்களுக்கு தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு சமயம் கொஞ்சம் லேட் ஆச்சு, அவங்க மேலே குறை சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே கொடுக்குற இடத்துல கொஞ்சம் லேட் ஆகலாம், அதெல்லாம் கிடையாது. கரெக்டாக இது பண்ணுவாங்க சார்.
எல்லா நாளுமே நல்லா தரமா கொடுக்குறாங்களா?
ஃபஸ்ட் கிளாஸாக கொடுக்குறாங்க சார். அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது சார்.
இப்ப vijay அரசியலுக்கு வந்திருக்கிறாருல, நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பீங்களா அவரை?
கண்டிப்பாக சார். அவர் இன்னும் மாற்றம் பண்ணுவார்னு இன்னும் அவர் வந்த பிறகு தான் தெரியும்.
நான் அப்போத்துலேருந்து vijay ரசிகர் தான். நான் சாப்பாடு நல்லா இருக்குதுப்பா. நான் ஒரு 2 வாரம் தான் வரேன். நாங்கள் லிஃப்ட்டு கேட்டில் இருக்கிறோம். சாப்பாட்டுக்கு காசு இல்லை, வாடகை கொடுக்கணும், ஒன்றும் முடியல.
இந்த சாப்பாடு போடுறது உங்களுக்கு எவ்வளவு உதவியா இருக்கு?
கொஞ்சம் இதாகுது. நாங்கள் அவருக்கு உதயசூரியன் போட்டுருந்தோம் அப்போத்திருந்தேன். இப்போ வந்தால் நான் இதுக்கு தான் பண்ணுவேன்.
இங்க சாப்பாடு சாப்பிட்றீங்களா நீங்க வாங்கி?
நான் வாங்கி சாப்பிட்றேனே, நான் ஏன் வயிற்று துண்டு இல்லைன்னு சொல்லணும்? அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம்.
எப்படி இருக்கு சாப்பாடு?
எல்லாம் நல்லா இருக்குது. இது விட என்ன வேணும்? கடையில் போனால் அதுக்கு 60 ரூபா 80 ரூபா கேட்குறானுங்க. அது இல்லாத சாப்பிட்றோம்.
இந்த சாப்பாடு யாரு கொடுக்குறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
எல்லாம் vijay ஆளுங்க தான் கொடுப்பாங்க. வேறு யார் கொடுக்க போகிறாங்க?
வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. vijay ஆளுங்க.
வேறு யாரும் கொடுக்க போகிறாங்க? இவ்வளோ நாள் இல்லை, இந்த 2 வருஷமாக தான் நான் வாங்குகிறோம். வேறு யாரும் கொடுக்குறதில்ல.
vijay இங்க நின்னா ஓட்டு போடுவீங்களா?
போடுவோம் தாராளமாக. யார் நல்லவங்களோ அவங்களுக்கு போட்டால் தான் எங்களுக்கெல்லாம் உபகாரம் கிடைக்கும்.
என் பேர் மோகன்ராஜ். நான் tiruvottiyur பகுதியில் 14வது வட்டத்தில் வட்ட நிர்வாகியாக இருக்கிறேன். நாங்கள் வந்து இந்த tiruvottiyur பகுதி சார்ந்து என்ன பண்ணுறோம், டெய்லியும் மக்களுக்கு காலை உணவு வழங்கிட்டு இருக்கோம். இது வந்து டெய்லியும் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எல்லோரும் வந்து இதில் பயனடைகிறதுனால எங்களுக்கு இன்னும் இதில் வந்து ஆர்வமாக இருக்குது. இன்னும் மக்களுக்கு எதனா செஞ்சிட்டே இருக்கணும். உணவு மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் வயசான பெரியவங்களுக்கும் எல்லாமே இன்னும் உதவிலாம் நலத்திட்டம் செய்யணும்னு சொல்லிட்டு இன்னும் ஆர்வத்தோடு இருக்கோம். எல்லாமே எங்கள் தளபதியோட வழிகாட்டுதலின்படி நாங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
இங்க வந்து சாப்பிட்றவங்கள உங்ககிட்ட என்னென்ன சொல்றாங்க சாப்பிட்டு போறவங்க?
இங்கே வந்து சாப்பிட்றவங்க எல்லாருமேப்பா ரொம்ப நன்றிப்பா, இது வரைக்கும் இருக்கிறவங்க கூட ஆட்சிக்கு வந்தவங்க கூட இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு பண்ணித்தரேன்னு வந்து கேட்டு ஓட்டு வாங்கிட்டு தான்ப்பா போனாங்க. ஆனால் நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காம வந்து எங்களுக்கு காலை உணவு வழங்குறீங்க. அதுவே எங்களுக்கு வந்து பெரிய சந்தோஷமாக இருக்குப்பா. காலையில் எங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, இங்கே வந்தால் உணவு இருக்குன்னு சொல்லிட்டு நம்பி வராங்க ப்ரோ.
தினசரி எத்தனை பேர் வந்து சாப்பிடுவாங்க?
தினசரி குறைஞ்சது ஒரு 50 பேர் வராங்க ப்ரோ. அதிகபட்சம் 100 பேர்கிட்ட வராங்க. ஒரு நாள் வராங்க. ஆனால் எங்கே இருந்தாலும் கேள்விப்பட்டு இங்கே வந்து சாப்பிட்டு போகிறாங்க. இங்கே வந்தால் உணவு இருக்குன்ற நம்பிக்கையில் சாப்பிட்டு போகிறாங்க. தரமாகவும் இருக்குது, அவங்க வயிறு நிறைஞ்சும் போகிறாங்க ப்ரோ.
என் பேர் நந்தகுமார். நம்ம திருவள்ளூர் தென்கிழக்கு மாவட்ட தலைவர் நம்ம ஆர்கே மணி அவர் தலைமையில் நம்ம tiruvottiyur பகுதி வசந்த்குமார் அவரால் வந்து இந்த உணவகம் தொடர்ந்து நடத்தப்பட்டுருக்கு. டெய்லியும் அவர் தான் வந்து இலவசமாக எல்லாருக்கும் உணவு கொடுத்துட்ருக்கிறார். நம்மளும் வந்து 13ஆம் வட்டம் திருவத்தூரில் சாத்மா நகரில் நான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் கொடுத்துட்ருக்குறேன். அவர் இங்கே வந்து டெய்லியும் கொடுத்துருந்தாலும் நம்ம வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை வந்து நான் அதை எடுத்துக்கின்னு எல்லாருக்கும் இலவசமாக சாப்பாடு வழங்கிட்டுருக்குறோம்.
நம்ம தளபதி சொன்ன மாதிரி தான் எல்லாமே. வாழ்கிறதுக்கு வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு ஒரு வேலை, அந்த ஒரு 3 கான்செப்ட் அவர் சொன்னார். அந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் எடுத்துக்கின்னு எல்லாருக்கும் வந்து இலவசமாக நாங்கள் சாப்பாடு வழங்கணும்னு சொல்லிட்டு அதை நாங்கள் பெருசாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாருக்கும் இலவசமாக போகணும். ஏன்னா மக்கள் வந்து ஒரு வேளை சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த ஒரு வேளை சாப்பாடை வந்து நம்ம இலவசமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் நாங்கள் பண்ணிட்டுருக்கோம். அதில் tiruvottiyur பகுதியில் இந்த இடத்துல நாங்கள் வந்து டெய்லியும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். சண்டே டைமில் அவங்க வார்டு சார்பாக பண்ணுவாங்க. மற்ற 6 நாளும் இங்கே பகுதியில் வந்து நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
நீங்க ரசிகர் மன்றத்துல இருந்தே இருக்கீங்க.
ஆமாம், அப்போதுலேருந்து
இப்ப திடீர்னு படத்தை விட்டு போறாரு, இதுதான் கடைசி படம். அவர் எவ்வளவு மிஸ் பண்ணுவீங்க?
ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். அந்த ஃபர்ஸ்ட் ஷோ வந்து நம்ம போகிறோமே, அந்த மாதிரி ஃபீல் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த லைனில் நின்று டிக்கெட்டு கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏக்கம், அதெல்லாம் வந்து மற்ற ஹீரோக்கெல்லாம் வந்து நான் அதெல்லாம் மிஸ் பண்ண நான் எதிர்பார்த்து கிடையாது. தளபதிக்கு மட்டும்தான் அந்த எல்லாமே.
இப்ப சினிமா டு அரசியல் இப்ப சரியான பாதையில் தான் செல்கிறாரா vijay?
இப்போதைக்கு அது சரிதான். ஏன்னா ரொம்ப மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய விதத்தில் சொல்கிறேன். ஃபினான்ஸாகவும் சரி, சாப்பிடல் நிறைய தொழில் சார்ந்து எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர் வந்தால் தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க.
இவர் வந்தா மாத்திருவாரா நான் எல்லாத்தையும்?
நேற்று கூட வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக மாற்றுவார். மாற்றுறதுக்காக தான் அவர் உள்ளே வரணும்னு வராரு. ஏன்னா அவர் பாட்டு அவர் சினிமாவில் வந்து 200 கோடி 300 கோடி சம்பாரிச்சுன்னு போயிருக்கலாம். சுயநலமாக இருந்தால் அவர் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் வந்து மக்களுக்கு செலவு பண்ணி ஒரு மாநாடு நடத்தினா அந்த மாநாடுக்கு செலவு பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் எவ்வளோ செலவு பண்ணுறாரு. அதெல்லாம் எதுக்காக? மக்களுக்கு எதனா ஒரு நல்லது பண்ணணும், அதுக்காக தான் உள்ளே வராரு.
நீங்க நல்லது பண்ணணும்னு சொல்றீங்க, அது எல்லாமே வந்து வாக்குக்காக தான் பண்றாரு. இத்தனை ஆண்டு காலம் பண்ணாம திடீர்னு இப்ப இதெல்லாம் பண்றாரு, அப்ப ஓட்டுக்காக தான் இவருமே பண்றாரு அப்படின்ற மாதிரி தானே சொல்றாங்க.
ஓட்டுக்காக பண்ணுறதை விட மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் வராரு அவர். ஏன்னா அவங்க இத்தனை வருஷம் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே ஆண்ட ஆட்சியை அவங்க பாட்டு நல்லா பண்ணிட்டு இருந்தால் இவர் பாட்டு இவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பார்ல. அதுக்காக தானே இவர் வராரு. அவங்க சரியாக ஆட்சி சரியாக இல்லாம தானே இவர் வராரு. ஏன்னா இவர் வரணும்னு அவசியம் இல்லை. நிறைய அவருக்கும் நல்ல
இவர் வந்தாருன்னா நிறைய விஷயங்களை மாத்தி நல்லாட்சி கொடுப்பாரு.
கண்டிப்பாக கொடுப்பார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அவர் தளபதி அவர் வந்திருக்கிறாரு, இத்தனை இவ்வளோ கோடி செலவு வந்து அந்த ஒரு வருமானத்தை விட்டுட்டு வந்திருக்கிறாருன்னா நாங்களும் அதை விட்டுட்டு நாங்கள் வரதுக்கு ரெடியாக இருக்கோம்.
வருமானத்தை விட்டுட்டு வந்திருக்காரு, 200 கோடி சம்பளத்தை விட்டு இருந்தா எல்லாருமே பேசுறாங்க. ஆனா ஒரு சில அரசியல் விமர்சகர் என்ன சொல்றாங்கன்னா, அதை விட இதுல காசு அதிகமா கிடைக்கும், அதனாலதான் அவர் பிளான் பண்ணி அரசியலுக்கு வந்துட்டாரு சொல்றாங்க.
ம் ம் காசுன்றது அப்புறம் தான், செகண்டரி தான் அது. அவரோட ஆசை வந்து மக்கள் நல்லா இருக்கணும், அதுதான் அவரோட ஆசை. காசு எல்லாருமே சொல்கிற வார்த்தை அதுதான். சம்பாதிக்க தான் வராங்க, எல்லா ஃபீல்டும் சம்பாதிக்கிறது இருக்கிறாங்க தான். அது கவர்மெண்ட்டு கொடுக்குற விஷயம் அது வேறு. ஆனால் அவர் முக்கியமாக வந்த காரணமே மக்களுக்கு நல்லது பண்ணணும். எதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது அதெல்லாம் சரி செய்யணும். அதெல்லாம் வந்து நம்ம பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். தமிழ்நாட்டை நம்ம தான் மாற்றணுன்ற ஒரு குறிக்கோளோடு அவர் வராரு.
வணக்கம் சார், என் பேர் வந்து முபாரக் ஷெரீப். நான் பார்த்தீங்கன்னா tiruvottiyur ஆட்டோ இங்கே வண்டி ஓட்டிட்டுருக்கோம். டெய்லி பாருன்னா இந்த பக்கம் சவாரி வருவேன். சவாரி வரும்போது பார்த்தீங்கன்னா டெய்லி இங்கே வந்து காலைல உணவு வழங்குவாங்க. அதில் நான் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 4-5 வாட்டி சாப்பிடுவேன். சாப்பாடும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம காசு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்குலே இந்த மாதிரி டெய்லி அவங்க டிஃபன் போடுறதுல அது ஒரு நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. நிறைய பேர் யூஸ் ஆகுது எல்லாருக்கும்.
சாப்பாடு இங்கே உணவு வழங்குறவங்களுக்கும் தலைவர் vijay அவர்களுக்கும் ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ தேர்தலில் போட்டியிட போறாரு அடுத்த வருஷம், உங்களுடைய ஆதரவு அவருக்கு கொடுப்பீங்களா?
எங்கள் கண்டிப்பாக அவருக்கு தாங்க, TVK தான்.
இப்போ திமுகனுடைய இந்த 4 ஆண்டு கால ஆட்சி எப்படின்னு இருக்கு? சாதனையா சோதனையா?
சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எங்களுக்கு ஆட்டோ ரேட்டு ஏற்றுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லி தான் வந்தாங்க ஆட்சி.
ஏன்
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த 4 வருஷம் ஆட்சியை முடிய போது எதிரும் பேச்சுவார்த்தை நடக்குது நடக்குதுன்னு சொல்கிறாங்க தவிர இதுவரையும் எங்களை ஏற்றுற மாதிரி இல்லை. முதல்ல இருந்த ரேட்டுக்கும் இப்போ இருக்கிற ரேட்டுக்கும் எங்களால் எதுவுமே சமாளிக்க முடியல. ஆட்டோ ஓட்டுறது வேஸ்ட் இப்போது.
திருவள்ளூர் தென்கிழக்கு மாவட்டம் tiruvottiyur பகுதி தலைமையிலேருந்து எம் ஜெயக்குமார் நான் காலை உணவகம் வழங்கிட்டு இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஆரம்பித்து 592 நாள் இனியோட முடியுது. இது வந்து காலையில் வந்து 70 to 100 பேருக்குள்ளே சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட இருந்து. இல்லை இவங்க தான் சாப்பிட்ணும் அவங்க சாப்பிடணும் இல்லை, யார் வேணால் சாப்பிட்லாம். காலை உணவு இல்லாமல் பசங்க ஸ்கூலுக்கு போகிறதோ இல்லை வேலைக்கு போகிறவங்களோ சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஃப்ரீயாக இலவசமாக உணவு வழங்கிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து பண்ணல, நம்ம இயக்கமாக இருக்கிறதுலேருந்தே இந்த உணவு வழங்கிட்டு தான் இருக்கோம். அதனாலேயே நிறைய பேர் வந்து எதுவுமே எதிர்பார்க்காம இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்களே சொல்லி நமக்கு இது வரைக்கும் சாப்பிட்டு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இதை நாங்கள் தனியாக பண்ணலை. இப்போ மாவட்டம் ஒரு வாரம் பண்ணால் பகுதி ஒரு வாரம் பண்ணோம், அப்புறம் வட்டம் ஒரு வாரம் பண்ணோம், அதுக்கப்புறம் நிர்வாகிகள் ஒரு வாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பண்ணுறதுனால நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
சாப்பாடுலாம் எப்படி ரெடி பண்றீங்க? நீங்க ரெடி பண்றீங்களா இல்லை ஹோட்டல்ல வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்களா?
இந்த சாப்பாடு எல்லாமே நம்மளே ரெடி பண்ணுறது தான். இப்போ வந்து சாப்பாடு ஹோட்டலில் வாங்கினா இப்போ ஹோட்டலுக்கு ப்ராஃபிட் வரது இல்லாமல் இங்கே ஒரு ஆளை வேலைக்கு வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி இங்கே உணவகத்திலே வச்சு செஞ்சு நம்மளே இது ரெடி பண்ணிடுறோம். அவங்க உணவகத்தில் அவங்க செய்கிறது இல்லாமல் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நம்மளும் காய்கறி வெட்டி தர்றது, அது சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி நம்மளே இங்கேயே உணவகத்திலே ரெடி பண்ணிடுறோம் சாப்பாடு.
வாரத்துல எத்தனை நாட்கள் இதை கொடுக்குறீங்க? என்ன மாதிரி டெய்லி மாற்றி மாற்றி கொடுக்குறீங்களா? என்னெல்லாம் கொடுக்குறீங்க?
ஆமாம் ஆமாம். இப்போ திங்கட்கிழமை வந்து இட்லி தரணும், அடுத்த நாள் வந்து பூரி பொங்கல், ஒரு நாள் வந்து தக்காளி சாதம், ஒரு நாள் லெமன் சாதம், ஒரு நாள் பிரிஞ்சி, அதுமாரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
வாரத்தில் எத்தனை நாள் கொடுக்குறீங்க இங்க?
வாரத்தில் 6 நாள், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எல்லா வட்டத்துலேயும் தனியாக கொடுப்பாங்க. இங்கே இந்த மிச்சம் 6 நாள் மட்டும் இங்கே தலைமை சார்பாக இது ஆஃபீஸ், இது இங்கே கொடுக்குறோம் நம்ம.
இப்போ இங்கே உணவகம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எதனா உங்க பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணீங்களா?
பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கடை இப்போது இங்கே இருக்குன்னா இங்கே இருக்க ஹவுஸ் ஓனருக்கே நிறைய பேர் இது பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதை அந்தந்த கட்சிகள்லேருந்து இதுமாரி அங்கே வந்து நாங்கள் வரோம், வாடகை அதிகமாக தரோம், அந்த கடையை நம்மளுக்கு வாடகை கொடுத்துருங்க அப்படி சொல்லி இது பண்ணும்போது ஓனரும் நம்மளை கொஞ்சம் இது ப்ரெஷர் பண்ணிகிட்ருக்காங்க.
இதெல்லாம்
அதை மீறியும் நம்ம வந்து நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் கரெக்டாக தானே கொடுத்துட்டு வரோம், நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி நம்மளும் பண்ணிட்டு தான் இருக்கோம், எந்த இதுவும் இல்லாமல். அதுமாரி நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறதா வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், இங்கே பண்ணுங்கள், எல்லாம் வந்து வண்டியில் போகிறவங்க காரில் போகிறவங்க இறங்கி வந்து சாப்பிட்டு போகிறது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்போ யாரெல்லாம் இங்கே வந்து சாப்பிட்றாங்க? பள்ளி குழந்தைகள்லாம் வந்து சாப்பிட்றாங்களா?
காலையில் ஸ்கூல் போகிற பசங்க வந்து நிறைய பிரிஞ்சு வாங்குறதுக்காக போகிறதுக்கு முன்னாடி இங்கே நம்ம அதுக்கு இங்கே இருக்கோம், அதனால் இங்கேயே சாப்பாடு வாங்கிட்டு போயிடுவாங்க. வேலைக்கு போகிறவங்க இப்போ நம்ம இவங்க குப்பை அள்ளுறாங்க இருக்காங்களா, அவங்க சாப்பிடுவாங்க, கேஸ் போகிறவங்க சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நிறைய கஷ்டப்படுறவங்க மேக்ஸிமம் சாப்பிட்றாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வாக்கு அரசியலுக்காக இதெல்லாம் தமிழக வெற்றி கழகம் செய்து கொண்டிருக்கிறதா?
அப்படிலாம் இல்லை ப்ரோ. தளபதி சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், எங்கே நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்களாக தான் இருக்கும்னு சொல்லி அப்போவே சொல்லிட்டாரு. அதை அதுக்காக தான் இது ஆரம்பித்தது. இல்லாமல் வாரத்தில் 2 நாள் வந்து இந்த பால் முட்டை இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம்.
திமுகவினுடைய இந்த 4 ஆண்டு கால ஆட்சி எப்படின்னா இருக்கு மக்களுக்கு?
அதை என்ன சொல்கிறேனே தெரில எனக்கு. எடுத்துக்காட்டுக்கு இப்போது இங்கே சென்னையில் இப்போ ஒரு 6 கிலோமீட்டர் முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தார். அந்த 6 கிலோமீட்டர் அடுத்து வந்து வியாசர்பாடி இதில் வந்து தீ விபத்து நடந்தது. அதை பார்க்க வராமல் அங்கே வேறு ஒரு நிகழ்ச்சியில் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த திமுக சொல்கிற சிம்பிளாக சொல்லலாம்.
இப்போ தமிழகத்தில் திமுக மீண்டும் ஆட்சி அமையுமா?
அது வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா முக்கால்வாசி பேர் வந்து
நீங்க vijay கட்சியை சேர்ந்தவர்ன்றதால வாய்ப்பு இல்லைன்றீங்க.
அப்படி கிடையாது. மக்கள் நம்ம வந்து இப்போ தளபதி சார்ந்து இல்லாமல் ஒரு ரசிகராக இருக்கிறதோட மக்களோட மக்களாக தான் நம்ம இருக்கோம். அப்போ இருக்கும்போது இப்போ நம்மக்கிட்டே வந்து பேசும்போது சொல்லுவாங்க, இப்போ இது இது நடந்துட்டு இருக்கு, இது என்ன, இது ரோட்டில் இப்படி இருக்குது, அப்புறம் இப்போ லேடிஸ் போகிறாங்க, இப்போ அந்த பொண்ணை இது கற்பழிச்சிட்டாங்க, இந்த பையன் இதுமாரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே வந்து அகெயின்ஸ்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கான இதுவே இல்லை. இது அவங்க சுயநலமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, குடும்ப ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
இல்லை, நான் என்னதான் சொன்னாலுமே தேர்தல் களத்துல வந்து வாக்கு வங்கிக்கு காசு கொடுத்தா ஓட்டு போடி ஜெயிச்சிருவாங்கன்ற மாதிரியான மனநிலை தானே
அப்படிலாம் இல்லை. அதான் அந்த காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்கன்னு இருக்காங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, காசை வாங்கிட்டு ஓட்டு நம்மளுக்கு போடுங்கன்ற மாதிரி தான் இப்போ மாறிடுச்சு.
சொல்றாங்களா? அப்படியே
உண்மைதான், பண்ணிட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து இப்போ நிறைய மாறிட்டாங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு இருந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து காசு நம்ம கொடுக்குறாங்கன்னா வாங்குவோம், நம்ம காசு நம்ம தானே கொடுக்குறாங்க, நம்ம வாங்கி வச்சுப்போம். இந்த பக்கம் ஓட்டு நம்ம தானே போடணும், அது நம்ம கையில் தானே இருக்குது. அவங்க வந்து அழுத்த முடியாதுல்ல, அதை நம்ம அழுத்திக்கலாம். யார் இப்போ அழுத்தணுன்றது அவங்களுக்கு தெரியும்.
இந்த கல்வி விருது வழங்கி இருக்கிறாரு. ஸோ அதுவே வந்து அரசியலுக்கு வரப்போறதால தான் இப்போ துவங்கி இருக்கிறாரு. vijay என்ன செய்து விட்டார் தமிழகத்திற்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கேட்குறாங்க.
அப்படி இது வந்து அதுதான் நிறைய பேருக்கு வந்து மீடியா விசிபிலிட்டி வந்து கம்மி. சில பேர் போய் வேண்டிய சேரத்தில் போகல ஃபஸ்ட்லாம். இப்போ தான் அந்த அரசியல் வந்த பிறகு தான் அவர் பண்ணுறதெல்லாம் உள்நோக்கி போயிட்டு இருக்கு. மீடியாலாம் ஃபஸ்ட்லேருந்து அவர் பண்ணிட்டு தான் இருக்காது. அது நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே நடந்து தான் இருக்குது. இயக்கமாக இருக்கிறதுல ஆரம்பிச்சது இது. கட்சியாக இருக்கும்போது ஆரம்பிக்கல, இது இயக்கமாக இருக்கும்போதுலேருந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ இருந்து பண்ணும்போது அவர் தெரியல, அரசியல்னு ஒன்று களத்தில் காலை வச்ச உடனே எல்லாருக்கும் பயம் வந்ததுனால ஃபுல் ஃபோக்கஸ் அங்கே போயிடுச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க இப்போ. அதனால அது வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இப்போ அரசியலுக்காக பண்ணுறாரு, அவர் சுயநலமாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுயநலமாக பண்ணுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. மக்களுக்காக ஒன்று மட்டும் தான் வந்திருக்காரு அவர். இன்னொன்று என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து ரசிகர் வந்து என்ன வாழ வச்சாங்க, நான் உங்களுக்கு ரிட்டன் என்ன பண்ணணும், அதுக்காக தான் நான் அரசியல் வந்தேன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயத்துக்கோசம் மட்டும் தான் வந்திருக்காரு. இதுக்கு மக்கள் ரசிகர்களுக்கு மட்டும்தான் அது பண்ணுறாரு இல்லாமல் ஃபுல்லாக மக்களுக்காகவே பண்ணணும்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க. மொத்தமாக மக்களுக்கு நிறைவாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் இங்கே சாப்பாடு போடுறாங்க, அது Thalapathy Vijay தான் போடுறாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மேலும் வீடியோக்களுக்கான REACT TAMIZHA YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.